32வே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். நேற்று தனிமையில் போச்சு யாரும் நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கணும். ம். ஏன் இந்த பெல் ஐக்கான தெரியல.
என்னத்தை வச்சு பார்க்கணும்?
டிடுங் டிடுங்னு வந்துட்டே இருந்தால் நான் தான் என்ன பண்ணுறேன்? டிடுங் டிடுங் டிடுங்னு வந்துட்டே இருக்கு. நெட்டு முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ளே வந்த மாயத்துக்கு நெட்டு முடிஞ்சு போச்சு. என்னத்த சொல்ல?
அதனால தான் உலகிக்கலாம் நம்ம ஏரியா.
இப்போ சொன்னீங்க வாஸ்தவமான பேச்சு. Hi friends, how are you? இந்த மூஞ்சிக்கெலாம் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குமான்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. Only ex girl friends.
அதான் நான்
அதை எப்படி நான் என் வாயால் சொல்லுவேன்? மெஸ்மரைசிங் கபிள்ஸ் ஹாய். எப்போ பார்த்தாலும் இந்த மெஸ்மரைசிங் கபிள்ஸ் தான் நம்மளுக்கு வர்றாங்க. வேறு வேலையே இல்லை போல.
பாவமே வரேன்.
ஐயோ ஐயோ ஜி, நாங்களும் உங்கள் காலை வந்து விழுவோன்னு நீங்களும் எதிர்பார்க்காதீங்க. நெஞ்சுக்குள்ளே உன்னை வைத்து பூட்டி விட்டு சாமி துணைத்து விட்டேன்.
உங்க அம்மா வேணாம்னு சொல்லிட்டு.
ஆமாம், சொன்னா அப்படி சொன்னா.
சொன்னியாமா? ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. Welcome to our channel, குட்டி மாமா சேனல். How are you? எப்படி இருக்கீங்க?
பைஃபர்கேஷன்ஸ்.
ம், கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. சீரியஸாக நாங்கள் வந்து கண்டிப்பாக மானிட்டேஷன் ஆகிறக்குள்ளே அந்த கிஃப்ட்டை கொடுத்துருவோம். கரெக்டாக யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் இருக்குது.
எதுக்கு?
அதான் கண்டென்ட் எழுதி போட்டிருக்குல்ல. நான் உன்கிட்ட சொல்லலையோ? நான் என்ன கண்டென்ட் எழுதுனே என் ஒய்ஃபுக்கு தெரியாது. தெரிஞ்சால் கண்டபடி பேச போகிறேன். அது வேணா எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நண்பர்களே, நீங்கள் யாரும் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா ஆட்டி விழுங்க எனக்கு.
அது எங்களுக்கே தெரியாதே. அந்த தைரியத்துல தானே நாங்க ஒரு சொல்றோம். நாங்க மானிடைசேஷன் ஆக மாட்டோம் சீக்கிரமா அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தானே நாங்க சொல்றோம். ஸ்ரீ ஸ்ரீராம் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மானிடைசேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்குள்ளே நான் கொடுத்துட்றேன் கிஃப்ட்டை கண்டிப்பாக. எனக்கு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கரெக்டாக யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. அது எனக்கு தெரிஞ்சுதானே நானும் அந்த கமெண்ட் போட்டேன். கரெக்டாக சொல்லிட்டீங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்க? சரி, இந்த மூஞ்ச பார்த்தாவே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ மானிடைசேஷன் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். நம்மளோட வாட்சிங் அவர் மட்டும் கொஞ்சம் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ 4 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ரீச் ஆகிட்டு தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் தான் ரீச் ஆகுது. வீடியோஸ் அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. அதே எங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக தான் இருக்குது. வீடியோஸ் ரீச் ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கான உண்டான அந்த ஒரு கிஃப்ட்டும் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். Like done. Thank you so much bro. Thank you, thank you. நீங்களும் நம்மளுடைய வீடியோஸ் ஏதாவது பார்த்தீங்கன்னா அதை செஞ்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரம் மானிடைசேஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சும்மா கேட்குறது தான் அப்படி. அதாவது இந்த மூஞ்சை பார்த்தா தெரியும்ல, இருக்கா ஃபஸ்ட்டு இல்லையா?
இந்த தான் வியாபாரம் ஆகாது.
இந்த மூஞ்செல்லாம் வியாபாரம் ஆகாது.
மறுபடியும் கொண்டு போனேன். அங்கே வரையும் போன கொண்டு போனேன்.
சரி. ஆல்பம் ஆல்பம் அங்கேருந்து போயிட்டாங்களா உங்கள்கிட்ட இருக்கா? அவங்களோட கல்யாணம் ஆல்பம். ஆ சரி சரி, கேட்டேன். போட்டோ வேணாம், சும்மா கேட்டேன். அதில் ஃபோட்டோ இருக்குல்ல, சரி அது நம்ம எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் எந்த ஃபோட்டோ. ம் பாப்பா பார்க்குறேன்னா அது கேட்டேன். சரி.
இன்னைக்கு பா பார்த்தா அடுத்தது தெரில. அந்த ஃபோட்டோ பார்க்கல, இல்லை இன்னொரு ஆல்பம் ஃபோட்டோ பாடுதாங்க தெரிய மாட்டேது. பார்க்கலன்னா அது கேட்டேன். ம். ஆ சரி சரி இருக்கட்டும். ஆல்பமா? ரெண்டுலேயுமே எப்படி இருந்தேன்னு பார்க்கணுமாமா, அது கேட்டேன். ம். நீதான் யார் வந்துட்டு வர்றதுன்னு நீதான்.
பாவம்.
இதே என்ன போயிட்டாங்க பாரு. நீ ஏ இங்கே வந்து இருந்து போற. ஐயோ உங்கள் பொக்கிஷத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன். உன் பொக்கிஷத்தை. ம். சரி, நான் அங்கே வந்தால் வாங்கி பார்த்துக்கோ. உனக்கு முடியலன்னா அங்கே இருந்துட்டு இருக்காத வான்னு. ஆ உனக்கு முடியலன்னா அங்கே இருந்துட்டு இருக்காத வா அப்படின்னு. ம்.
ஹாய்.
ம். எந்த ஊர் வரையில்? ஆறு. ஆ. ம். அதுக்கு அது எங்கப்பா? ஆ சரி, வேணா நான் வேணா வந்து கூட்டிட்டு வரட்டா? ஊத்துக்குழி வா, இல்லைன்னா நான் வந்து கூட்டிட்டு வரேன். ம். இவ்வளோ தூரத்துக்கு ஆயிடுச்சுல்ல, இன்னும் என்ன ஒன்று சேர்றாங்களா தெரியலையான்ட்டு கிடக்குறா.
என்ன சௌகரியத்துக்கு பண்ணுவீங்கன்னா என்னது? என்ன என்ன சௌகரியத்துக்கு? ம். ம்.
ஹாய்.
ம். ம். ம்.
ஹாய் சொல்லுங்க.
ம். சரி. சரி சரி சரி. ம் ம் ம். நான் அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு அப்புறம் நீ வா. அவன் என்ன சொல்கிறான்னு நீ போகிறேன்னு சொன்னீன்னா, இப்போ நீ தான் போகிறனே, அதனால் எனக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ம் ம் அப்படிம்பேன். ம். அவன்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஹாய் சொல்லுங்க.
எதுவுமே சொல்ல தேவையில்ல. நான் பேசினதே நீ சொல்ல வேண்டாம்.
புதுசாக எங்கள் சேனல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அம்மா ஃபோன் பண்ணு பேசினேன், அது மட்டும் வேணால் சொல்லு. ம். இப்போ 10K இப்போ சாப்பிட்டேன் பார்க்குன்னு கேட்போம், அவ்வளோதான். ம். ம். தூறிட்டே தான் கிடக்குது. எங்கே நிற்கிது? ஏ வெயில்லையும் வெயில் மத்திய மழை தூறிக்கிட்டே கிடக்குது. எங்கே நான்? ம் ம் ம்.
இன்னொன்று இன்னொன்று மொத்தம் ஃபோரில். ம் ஒன்று விற்றீங்க. நான் இல்லை.
இப்போ தான் அவன் வந்தது. யாராவது புதுசாக இருப்பான். சரி, என்ன சாப்பிடலாம்?
ஹாய் சொல்லுங்க.
ம். எதுக்கு சண்டை? என்ன சொன்னாங்க? எதுக்கு சண்டை? ம்.
ம். ம். ம்.
AB hi.
ம். ம். ம்.
ம்.
ம். ம். ம். ம். ம். ம்.
இல்லை, இருக்குது.
ம். ம்.
ஹாய் சொல்லுங்கள், ஏதாவது பேசுங்க.
ம். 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 இப்ப இவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுல்ல. அங்கே வேறு நீ பிள்ளைங்கள வேறு கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ? அட பயக்கிறவங்க ஒரு பேய்க்கு பயப்படுறது, இதுக்கு பயப்படுறது, அதெல்லாம் இருக்கட்டும். அவன் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். என்ன பண்ணுவீங்க? ஆ, அதை நீ நினச்சிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி.
கத்தாத, அங்கிட்ட போய் கத்து. எதுக்கு ஒருத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணுவ?
சரி, நீ காலைல நான் கூப்பிட்றேன். சாப்பிட்டு தூங்கு. கத்திட்டு நைட்டுக்கு சத்தம் போட்டு கிடப்ப. இல்லை, சத்தம் போட்டு கிடந்தா நைட்டுக்கு சத்தம் போட்டோம்னா சத்தம் போட்டால் இதாகும் இதாகும், அப்புறம் சண்டை வரும். அதுக்கு
ஹாய்.
நீ ஏன்டா கத்திட்டே கிடக்குற அப்படிங்கிறா. சண்டை போட்டே கிடக்காத அப்படிங்கிறா. நான் எங்கே சண்டை போட்டேன்? சண்டையெல்லாம் போடல.
ஹாய்ண்ணா.
சும்மா தான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. ம். ம். அதெல்லாம் நியூஸ் தான், நீ தான் பார்க்கல. நியூஸில் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு.
சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ஒரு சொந்தக்காரனே மாமன்னு வந்து மாமன்தான். அந்த குழந்தை 2 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தையிலேருந்து அந்த பிள்ளை மேலே இவனுக்கு ஆசையாமா. அப்புறம் மாமனே அது எப்படி நாசமாக போனானோ அப்படி ஆகி, அப்புறம் அந்த பிள்ளைய பால்வாடி கொண்டு விட்டுட்டு வந்துட்டு போகிற வழியில் வர வழியில் இருக்கிறப்போ அப்புறம் என்ன ஆச்சோ அந்த மொத்தத்தில் பால்வாடி போயிட்டு திரும்பி வரும்போது என்னமோ அந்த பிள்ளைய பையனை அடித்து அடிதடி பண்ணி கொன்னுட்டாங்க.
இன்னும் சாப்பிடலண்ணா, கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்ணும். நீங்கள் கேட்ட முத்து அண்ணா காமெடி வந்து இன்னைக்கு பண்ணி உங்களுக்காக நாங்கள் போட்டிருக்கோம்.
ம். ம். இல்லை, வேறு ஏதோ மாவட்டத்தில் சொன்னாங்க. அந்த பக்கம் திருச்சி மாவட்டம் சொன்னாங்க. நியூஸ், அதாவது நியூஸ்லாம் நீ பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அவங்க நல்ல சொந்த மாமனே அப்படி. நீ என்னம்மா நீ, அவங்கெல்லாம் அப்படி இல்லை, இவங்கெல்லாம் அதெல்லாம் அந்த காலம். அதெல்லாம் நாணயத்துக்கு பேர் போனது. இப்போ ஒத்த பிள்ளைய நடு ரோட்டில் விட்டுட்டு போனீங்கனாலும் ஒருத்தரும் ஒன்றும் பண்ண மாட்டான். அதான் அந்த காலம். இது இந்த காலம்.
பழனிக்குமார் அண்ணா.
பேசு. ம். ம்.
ஏன்னா இன்னும் சாப்பிடல?
நிறைய பிரச்சனை தான், என்ன பண்ணுறது? ம். ஆஹா. ம். சரி.
என்னடா?
ம். அந்த ஏரியா தானே? ம். யாரும் வேணும் ஏன்? ஆ. ம்.
ஹாய்.
ம். இல்லை, இது கூட கொஞ்சம் டவுனு. நீ இருக்கிறது பாங்காடுங்கிறியே. பாங்காட்டில் நீ எப்படி இந்த போ அதை ஒருத்தர் நீங்கள் முன்ற நாயத்தை நீ சொல்லுவ. நான் நல்லா முதல்ல என்ற உசுரே போனாலும் நான் காப்பாற்றுவேன். நான் என்னத்த சொல்கிறதுன்னு உங்கள்கிட்ட. உன்னைய கொண்டு ஓட்டு போயிட்டாங்கன்னா என்ன ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவியோ? உன்னைய கொண்டு ஓட்டு என்ன பண்ணு உனக்கு தெரியுமா?
ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
அங்கே இருக்கிறவங்கள யாரும் சொல்லலை. ஊருக்காரவங்க நல்லா நல்லா தான் இருப்பாங்க. வேலைக்கு வர்றவங்க போகிறவங்க வழித்தடத்தில் பார்க்குறவங்க, கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது பார்க்குறவங்க, அந்த வழியாக போகிறவங்க, அந்த வழியாக அந்த ஊருக்காரங்க மட்டும்தான் போவாங்களா? ம். ம். வண்டியில் போனாலும் வந்தாலும், வண்டியில் போனாலும் வந்தாலும் அந்த பக்கம் வர்றவங்க தமிழ்காரங்களே சொல்லிட்டு இருக்க முடியுமா? இந்தந்த ஊர்லேருந்தோ இந்த தேசத்துலேருந்தோ வந்துட்டுருக்குறாங்க. அவங்களெல்லாம் நீ என்ன சொல்லுவ? அங்கெல்லாம் போய் உட்காந்துட்டு இருக்க பிள்ளைங்களெல்லாம் அங்கே கூட்டிட்டும் போகாத. அப்புறம் பார்த்தா பார்த்துட்டு இல்லைன்னா இந்த பக்கம் வேறு அப்படியும் இல்லை நானே பார்த்துக்கிறேன் வா வேறு பக்கம் வீடு பார்த்து போகலான்னு சொன்னாங்கன்னா இந்த பக்கம் டவுனுக்கு பக்கம் வந்துட்டு அப்புறம் கூப்பிட்டு. ம். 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 சரி பின்ன சரி சாப்பிட்டு தூங்கு. நான் என்ன வாங்கிட்டு வருவாங்க சாப்பிட்டு ம். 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 சரி. நண்பர்களே, உங்கள் மௌனம் எங்களை மிகவும் சோதிக்கிறது. ஸோ பழனிக்குமார் அண்ணா, நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் வந்து மதுரை முத்தண்ணாவோட காமெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
அதான் நான் சொன்னதுக்கப்புறம் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
பார்த்துருப்பாரா இருக்கும். மதுரை முத்தண்ணாவோட காமெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நேயர் விருப்பம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க கேட்டு நாங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கோம். மதுரை முத்தண்ணாவோட காமெடி நானும் நிறைய மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் தெரியுது. பழசு ரொம்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ரொம்பவே நம்மளோட யூடியூபர்ஸோட comedy, Vadivel sir comedy, Goundamani sir comedy அதையே ரிட்டனாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து அதில் வந்து அதை யோசிக்காமே விட்டுட்டேன். நீங்கள் சொன்னதுனால தான் நாங்கள் வந்து மதுரமுத்தனோட காமெடியை பார்க்கறதுக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இனிமேல் டெய்லி வரும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ ஓகே நண்பர்களே, எங்களுக்கு வந்து சாப்பிட்டு நாங்கள் தூங்க போகிறோம். Good night, have a nice day, good night to all. Bye சொல்லு.
பாய். ஆகட்டும்.
போதும்.